பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி.
ஏண்டா பெரிய பாண்டி, கொட்டாயில கூட்டம் ஜே ஜேன்னு வருதுன்ற, கல்லாப்பெட்டியில காசு இல்லைன்ற, அது என்ன ஓட்டையா?
ஏப்பா, ஒருவேளை உள்ள போனவங்க பூரா தடி தடியா இருப்பானுங்களோ?
அடிக்கடி நீ என் மவங்கிறத ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க. ஆமா, உன் தம்பி எங்க?
நான் அவனை இப்ப தேட்டர் பக்கமே சேர கிடையாது.
தியேட்டர் பக்கம் அவனும் அல்ல அப்படின்னா வேற யார சொல்றது?
பெரியப்பா
வாடா, புது படம் வந்தாதான் உங்க அப்பனும் நீயும் முன்னால வந்து உட்கார்ந்துருவீங்களே. எங்கடா அவன்?
எங்க அப்பனை தான் கூட போறேன்.
ஓடு ஓடு. அதுல வேற.
என்ன அந்த கவுண்டர் மூடாச்சு, இனிமே நம்ம கவுண்டர் திறக்க வேண்டியதான்.
15 பைசாக்கெல்லாம் பணம் காட்டுவாங்களாடா? இல்ல, நம்ம இது நாளைக்கு தரேன். ரெண்டு ரீல் பார்த்து போ. ஏய்,
ஐயோ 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 அம்மா, ஐயோ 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 ஐயோ.
ஏண்டா கல்லாவே காசு இருந்தா கலெக்ஷன் எப்படி ஆகும்?
ஏன் கல்லா நீ கவனிக்கிறதே இல்லையே?
உன்னை கவனிக்கணுமா?
ஐயோ
கத்தாதடா, கத்தாத, கத்தாதடா, கத்தாத, கத்துறா குத்துவேன்.
குத்தாத, குத்துனா கத்துவேன்.
டேய், குத்துறா கத்துவியா? கத்தா.
ஐயோ பாத்துக்காரா வாட்சி
டேய் கண்ணா, டேய் டேய் கத்தாதாடா.
வாட்சி எங்க?
அட கண்ணா, அன்னைக்கு அந்த பொண்ணை மாத்தி பார்த்துட்டேனா, அவளை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இத்தனை நாள் அந்த பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருந்தேன். எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லி வாட்சை கழட்டி கொடுத்துட்டேன். நாளைக்கு வாட்சை திருப்பி அவ கொடுத்துட்டா என்ன பண்றதுன்னு தெரியல. ஆமா, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
இப்பதான் நீ கேக்குற?
அப்ப வாட்சி எங்கன்னு நீ கேட்டது?
நான் ஏதோ அடமானத்துல இருக்குதுன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது அண்ணனே எங்கேயும் அடமானத்துல இருக்கீங்க. மூட்டுடுவோம்.
மூட்டுக்கிற மட்டும் முள்ளிடு முள்ளு இருக்குடா. ஏண்டா கல்யாணத்துக்கு மட்டும் அவசரப்படுறிய? அண்ணன் கல்யாணம் நடந்தா தம்பி கல்யாணம் நடக்கும். என் லவ்க்கு ஒரு ஐடியா சொல்றா. நேரம்டா, எனக்கு ஒன்று கொடு.
ஒண்ணு பண்ணு, நாளைக்கு அந்த பொண்ணு வாட்சை திருப்பி கொடுத்ததுன்னா உடைச்சு.
அண்ணன் எந்த ஊரு?
இதே ஊர் தான்.
பார்த்ததே கிடையாது.
இனிமே அடிக்கடி பாப்பீங்க.
பார்த்துட்டா போகுது.
நம்ம பேர் என்ன?
சூப்பர் சூப்பர்.
கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
என்னங்க?
நான் எப்பயும் சீட்டு குடிக்க மாட்டேங்க, எப்பயா ஒரு வாட்டி தான். அப்புறம்
ஐயோ, வாட்ச் எடுத்துட்டு போறாருங்க.
எந்த வாட்சி?
நீங்க கொடுத்தீங்களே அந்த வாட்ச் தான்.
நான் உங்க வீட்டுல கொடுத்தேன்.
உங்களுக்காக தான் வாட்சுங்க வச்சேன், அந்த ஆள் வந்து எடுத்துட்டு போயிட்டாரு.
அப்ப நீங்களே போய் வாங்கிட்டு வாங்க.
யோ, வாட்ச் வேணா நீயே போய் வாங்கிக்கியா.
மரியாதை குறையுது. ஏப்பா சூப்பர்
என்னங்க?
வாட்சி.
ஆமா வாட்ச் அடிக்கடி இருக்க இருக்கும்.
அலற அடிக்குமே. 1000 ரூபாய் விலை. கட்டி கொடுங்க.
ஐயோ, அதாங்க முடியாது.
என்னங்க தகராறு பண்றீங்க?
என்னங்க நீங்க தான் சண்டை கூப்பிடுறீங்க?
சண்டை ஃபைட்டு. என்னங்க ஃபைட் பண்ண போறேன். நம்ம திறமைய பாருங்க. தூள் பண்ண போறேன் தூள். பரவாயில்ல, சூப்பர் தான்.
இன்னைக்கு வியாபாரம் அமோகமா நடக்க போகுது. அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
அது
வாய திறக்காத, ஏதாவது தடங்கள் வரும்னு நினைக்கிறியா? காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையா தேதி கேலண்டர்ல விடுமுறை இருக்கான்னு பார்த்தேன். மத்திய அரசுலயும் கிடையாது, மாநிலத்திலையும் கிடையாது.
அண்ணே.
பேசாதே. இன்னைக்கு நான் கேட்கிற வார்த்தையெல்லாம் நல்ல வார்த்தையா இருக்கணும்.
எப்பா எப்பா பக்கத்து வீட்டுக்கார பையன் என் தலையில மண்ணாறு போட்டுட்டான்பா.
போடா. ஏய் பரவாயில்ல,
என்ன அண்ணாச்சி, லட்டு கிடைக்குங்களா?
இத பார்த்தா லட்டா தெரியலையா?
இல்லைங்க, நமக்கு 1000 லட்டு தேவைப்படுது.
சக்கரப்பட்டியோட மொத்த ஜனத்தொகை என்னன்னு எனக்கு தெரியும். தலைக்கு ஒண்ணுன்னு கொடுத்தா கூட 100 லட்டு மீறுமையா?
இது என்னங்க வம்பா போச்சு? நமக்கு வெளியூருங்க, நம்ம வீட்டுல ஒரு விசேஷம், ஒரு 1000 லட்டு தேவைப்படுது. உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா 50 ரூபா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க.
நிஜமாவா சொல்றீங்க
இப்ப வேணாம், சாயங்காலம் 4 மணிக்கு வர்றேன், பார்சல் பண்ணி வைங்க, பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போறேன். வரட்டுங்களா?
மாஸ்டர்?
என்ன முதலாளி கூப்பிட்டீங்களா?
யோ, உன் உடம்ப குறைக்கிறதுக்கு அருமையான சந்தர்ப்பம். ஒரு 1000 லட்டு போடு.
1000 லட்டா? இதுல ஒரு தொழில் ரகசியம் என்னன்னா,
யோ, லட்ட போடியா.
பிடிக்கிறவங்களுக்கு தானே தெரியும் கஷ்டம்.
வாங்க. இந்த வேஸ்ட் எவ்வளவு?
80ல இருந்து 120 வரைக்கும் 5 ரகம் இருக்கு.
80ல இருந்து 120 வரைக்கும் 5 ரகம் இருக்கா? ரகத்துக்கு 3 வேஸ்ட் எடுத்து வைங்க. இது என்ன புடவை?
Full oil, half oil.
அப்படியா? 2 ஃபுல்லு, 2 ஆஃப், ஒரு குவார்டர். இந்த சட்டத்துணி எப்படி?
மீட்டர் 60 ரூபா.
அப்படியா? ஒரு கிலோமீட்டர் வேணா, அரை கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டரா?
அண்ணாச்சி, நம்மகிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்கு. நான் இங்க எடுத்ததெல்லாம் கணக்கு பண்ணி ரவுண்டா ஒரு 1000த்துல கொண்டு வந்து நிறுத்திருங்க.
நீங்க ரவுண்டாக்க சொல்றீங்களோ சதுரமாக்க சொல்றீங்களோ அதை செய்ய வேண்டியதானே எங்க வேலை.
<laughs> நிச்சயமா நீங்க தான் முதலாளியா இருக்கணும். <laughs> அண்ணாச்சி, நமக்கு ஒரு இடத்துல 1000 ரூபாய் பணம் வரணும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தம்பி அனுப்புனீங்கன்னா கொடுத்துடுறேன்.
டேய் போயிட்டு வாடா.
தம்பியை நம்பலாங்களா?
சொந்த தம்பிங்க, தங்க கம்பி.
கண்ணா, பார்சல் எடுத்துக்கோ, என் பின்னாடி வா, நான் சைக்கிள்ல இருக்கிறேன். வா வா, சுருக்கா வா.
50 பைசா 1000 கணக்குல வரவு செலவு நடந்துகிட்டு இருக்கு. போயா போயா.
அண்ணாச்சி
வாங்க வாங்க மாஸ்டர்.
இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
அண்ணாச்சே, ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? வந்து உட்காந்து வாங்கிட்டு போயிடுங்களா.
ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன், தம்பி அழைச்சிட்டு வந்திருக்கேன். நீங்க தம்பிகிட்ட கொடுத்துருங்களேன்.
சரி சரி சரி, நான் கொடுத்துறேன்.
கண்ணா, அண்ணாச்சி 1000 கொடுப்பாங்க, எண்ணி வாங்கிக்கோ, கூச்சப்படாத. சொல்றது புரியுதா? 1 2 குறைஞ்சுன்னா நான் பொறுப்பாளி ஆயிடுவேன். எண்ணி வாங்கிக்கோ. வரட்டுமா?
தம்பி வாங்க தம்பி.
பரவாயில்லைங்க,
அட வாப்பா, வந்து உட்காரு. உட்காருங்க தம்பி, உட்காரு. தம்பிக்கு என்ன காபி டீயா இல்ல சோடா கலரா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க.
அதுக்காக நான் என்ன 1000த்துல இருந்தா குறைச்சிட போறேன் மாஸ்டர்? தம்பி 1000 எப்படி எடுத்துக்கிட்டு போவ தம்பி? வேணும்னா என் ஹோட்டல் போயிட்டு அனுப்பி வைக்கட்டுமா?
வேணாங்க, நான் ஜோப்ல வச்சு எடுத்துன்னு போயிடுறேன்.
கிண்டலா?
லட்டு ரெடி, எண்ணிக்கோ.
என்னங்க லட்டு?
ஆமாப்பா, லட்டு 1000.
எனக்கு துட்டு 1000.
யோ, துட்டுக்கு தானே லட்டு?
துட்டுக்கு தான் லட்டா? அப்ப லட்டை வித்து துட்டு ஆக்கிறேன்.
அப்ப லட்டுக்கு துட்டு?
துட்டுக்கு தாங்க லட்டு.
துட்டுக்கு லட்டா லட்டுக்கு துட்டா?
ஐயோ, அந்த ஆள் எங்க கிட்ட 1000 ரூபாய்க்கு துணி வாங்கிட்டு உங்ககிட்ட துட்டு வாங்கிட்டு சொன்னாருங்க.
அவன் தான் உங்ககிட்ட லட்டை கொடுத்துட்டு மீதிக்கு துட்டை வாங்கிக்க சொன்னான்.
அப்ப நான் ஏமாத்திட்டேனா?
அப்ப நான் உன்னை ஏமாத்துறேனா?
அப்ப நான் ஏமாத்திட்டேனா?
அப்ப நான் உன்னை ஏமாத்துறேனா?
முதலாளி, இதுல என்ன தொழில் ரகசியம்னா மொத்தத்துல உங்க ரெண்டு பேரையுமே அவன் ஏமாத்திட்டான்.
என்னதானே தேடுறீங்க? இந்த பாருங்க, சொல்றது கேளுங்க. இப்படி பேசாம போறதுனால உண்மையை மறைக்க முடியாது. நான் உண்மையை சொல்றேன், நான் உன்னை தான் தேடி வந்தேன். அடிக்கடி உன்னை தேடி வர்றதுனால என்னை பைத்தியக்காரன் கேட்டியா? இந்த பாரு, உன்னை விட்டு இந்த ஊர்ல எனக்கு வேற பொண்ணை கிடைக்காதா? ஏய், நான் பேசி நீ பேசாம போறியா?
நீங்க என்னதான் என்ன மிரட்டி கேட்டாலும் எங்க அப்பனாத்த சொல்ற மாப்பிளைக்கு தான் நான் கழுத்தை நீட்டுவேன். தயவு செஞ்சு பின்னாடி சுத்தாதீங்க. ஏன்னா நான் ஒருத்தர் வீட்டுக்கு வாழ போற பொண்ணு.
இந்த பாரு, இதுக்கு மேல உன்னை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்கிறத விட உன்னை கெடுத்தே கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நான் கெட்டவ கிடையாது. எதுக்கு நாளை காலையில கடைசியா ஒருத்தர் ஆத்திரமா வருவேன், நல்லது கெட்டதோ நீ முடிவு பண்ணிக்க.
ஏங்க, அமிர்தாஞ்சன் ஒண்ணு வாங்கிட்டு வர சொன்னேனே, வாங்கிட்டு வந்தீங்களா?
உனக்கு என்ன இப்ப முடியாம போச்சுங்கிற?
காலு கையெல்லாம் ஒரே குடைச்சலுங்க.
கை கால் குடையுதுங்கிற, மறுபடியும் ஏன் பச்சை தண்ணியில கையை வச்சுக்கிட்டு இருக்கிற? உன் மகன் எங்க? அவளை கூட்டு போட சொல்றது.
அவ காலு கைக்கெல்லாம் மருதாணி போட்டுக்கிட்டு இருக்கா.
ஏன் வேலையெல்லாம் முடிச்சு படுக்க போறதுக்கு முன்னால போடக்கூடாதோ?
நாலு நட தண்ணிக்கு போயிட்டு வந்தா இடுப்பே உடஞ்சிருது. அதுவும் இல்லாம நாளைக்கு இன்னொருத்தர் வீட்டுக்கு போறவ அவளையே கசக்கி பெஞ்சா எப்படிங்க? அவளுக்கு போன வாரமே நேரம் அமைஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். அது என்னடானா இழுத்துக்கிட்டே போகுது. ஏங்க, அந்த தம்பி யாரு என்னன்னு விசாரிச்சீங்களா?
யார் அவன்? அன்னைக்கு மாத்தி பார்த்துட்டு போனான் அவனா?
எனக்கு என்னவோ அந்த பையனை பார்த்த உடனே நம்ம பொண்ணுக்கு அந்த பையன் தான் பொருத்தமான மாப்பிள்ளைன்னு தோணுது.
எனக்கு மட்டும் நம்ம பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைக்கணுங்கிற ஆசையே கிடையாதா?
அன்னைக்கு என்னமோ தெரியாம இடம் மாறி வந்துட்டா, எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு. இதையே சாக்கா வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட போய் என் பொண்ணை கட்டிக்கோன்னா அது நல்லா இருக்குமா?
பொண்ணை பெத்தவங்க சாக்கு போக்கெல்லாம் பார்க்க முடியுமா?
சரி சரி, தூபம் போடாத, நாளைக்கு போய் பாக்குறேன். நம்ம மாதிரியே அவனுக்கு ஆசை இருந்துச்சுன்னு வையே, அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
காலையில வெள்ளை எந்திரிக்கணும், விளக்க அணைச்சிடுறேம்மா.